வேலை கேட்டு போய் நின்னா விரட்டுறாங்க வெளியில, வேற வேலை செய்ய சொல்லி மிரட்டுறாங்க மரபுல. அருவருப்பா நினைச்சுதானே அதட்டுறாங்க ஆளுங்க. ஆண்டவனை செஞ்ச தப்ப கேக்குறது யாருங்க? கேடு கெட்ட பூமியில கேவலமா இருக்கிறோம். சொந்த நாட்டு அகதி போல எங்க நாங்க சிரிக்கிறோம். ஆனா கவலை விழுப்புரத்துல கூடுறோம். தாலி கட்டி விதவையாகி தனித்தனியா திரியிறோம். சொரிஞ்சவங்க யாரு வந்தா ஓடி போய் பதுங்குறோம். எப்பயாச்சும் வீட்டை எண்ணி கண்ணு தானே கலங்குறோம். ஆனா கவலை இல்ல, ஊரும் உறவும் இல்ல.
அனைவருக்கும் வணக்கம். திருநங்கைகள் ஓர் உடலில் இரு உணர்வு, வளர்ச்சி மாற்றம் மட்டுமல்ல, உணர்ச்சி மாற்றமும் ஒரு சேர இவர்களிடம். சமூக சூழலுக்கு மறைவானவர்கள் இன்று சமூக நீதிக்கு வெளிச்சமானார்கள். இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், கீழோர் மேலோர் என உலகில் யாவுமே இரண்டே என்ற சூழல் மாறி நடுநிலை என்ற மூன்றாம் சொல் உதித்தது இவர்களால். இழிவானவர்கள் என்ற கடைநிலையில் துவங்கி இறைவனின் அவதாரம் என்னும் உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள். எல்லோரையும் போல்தான் நாங்களும் என்னும் நடுநிலையை அடைய இத்தனை நூற்றாண்டுகள் ஆயிற்று. பெற்ற அங்கீகாரம் பெருமை பேசிட அல்ல, அதை பேணி காத்திடவும் தான். உங்களுக்கான இடம் நீங்கள் உருவாக்கியதுதான். அது வெற்றிடமாக அல்ல, வெற்றியின் இடமாக என்று சொல்லி இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் ஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பில் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளே, காணொளிக்குள் செல்வோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். வயிற்று பிழைப்புக்காக கைதட்டி காசு கேட்கும் வளர்ந்த குழந்தைகள் அவர்கள். அவமானங்களே அவர்களுக்கு ஏனையோரின் வெகுமானம். அவமதிப்பை அப்புறப்படுத்தி அடுத்த வேளை சோற்றுக்கு சிரித்து பேசி சில்லறை கேட்பார். வெளியுலக போராட்டத்தை வெகுளித்தனமாய் ரசித்திடுவார். மனதில் நடக்கும் போராட்டத்தில் மரணம் வரை தொடர்ந்திடுவார். உருவம் ஒன்று, உள்ளம் ஒன்று, இரண்டுக்கும் மத்தியில் இருள்களிலே துவண்டு விடுவார். இருந்தாலும் வாழ்ந்திடுவார். உற்று பார்க்க நாதி இல்லை, ஒரு ஆறுதல் சொல்லும் இல்லை. பெற்றோர் மறுத்திடுவார், மற்றோர் துரத்திடுவார், இரக்கமற்று நடத்தப்படுவார். இருந்தாலும் வாழ்ந்திடுவார். உழைத்து பிழைத்திட இவர்களுக்கு மனமில்லை. கள்ளமில்லாத இவர்கள் வாழ்வில் கழுமர தண்டனைக்கு குறைவில்லை. ஒருவரையும் பொல்லாங்கு சொல்வதில்லை. உழைக்காமல் ஒரு நாளும் உண்பதில்லை. வடிகால் எனும் வாழ்க்கை மாறவில்லை. வாழ்வெங்கும் துன்பங்களே இன்பம் இல்லை.
கோவை கவிஞர் ஜாகிர் ஹுசேனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நம்முடைய அரங்கம் திருநங்கையர் அரங்கம். இன்று நம்முடைய அலைவரிசையில் உரையாற்றி இருப்பவர் பொன்னேரி அரசினர் கலைக்கல்லூரியின் தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் கி. அய்யப்பன் அவர்கள். இவர் திருநங்கைகள் பற்றிய ஆய்வுகள் நிகழ்த்தி புத்தகங்களை வெளியிட்டுள்ளார். நம்முடைய அரங்கத்திலே திருநங்கையர் வாழ்வில் கூத்தாண்டவர் என்னும் தலைப்பில் உரை நிகழ்த்துகிறார். மிக அருமையாக கள ஆய்வில் கண்டவற்றையும் நம்மோடு பகிர்ந்து கொண்ட பேராசிரியர் முனைவர் கி. அய்யப்பன் அவர்களுக்கு என் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய பேராசிரியர் சித்ரா கிருஷ்ணனுக்கும் தொகுப்பாளினி அமிழ்தினி சுரேஷுக்கும் என் அன்பு வாழ்த்துக்கள். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, உடலின் குறைபாடு அவர்களால் அல்ல, சிந்திப்போம். அவர்களுக்கு உரிய மதிப்பை வழங்குவோம். மாற்று பார்வையை மாற்றுவோம். மாற்றம் ஒன்றே மாறாதது. அவர்களோடு நாமும் தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா. நன்றி, வணக்கம்.
தமிழறிந்த நல்லுள்ளங்கள் அனைவரையும் உயராய்வு மற்றும் வேல் அறக்கட்டளையின் இன்றைய நிகழ்விற்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நிகழ்வு தங்களை சுற்றி நடக்கும் கேலி, கிண்டல், அவமானங்கள், நிராகரிப்புகள் என எவற்றிற்கும் தாங்கள் காரணம் இல்லாமல், ஆனால் இவை அனைத்தையும் எதிர்கொண்டு குடும்பத்தாரின் ஆதரவும் இல்லாமல் தங்களுக்கு தாங்களே ஆறுதலாய் வாழ்ந்து வரும் நம்மால் மறுக்கப்படுகின்ற நம் உடன்பிறப்புகளை பற்றிய அரங்கம். இன்றைய அரங்கின் தலைப்பு திருநங்கையர் வாழ்வில் கூத்தாண்டவர் என்பதாகும். இத்தலைப்பில் உரையாற்ற இருப்பவர் முதுமுனைவர் கி. அய்யப்பன். இவர்கள் விழுப்புரம் மாவட்டம் கடையம் என்னும் கிராமத்தைச் சார்ந்தவர். சென்னை மாநில கல்லூரியில் இளங்கலை முதல் முனைவர் பட்டம் வரை பயின்றவர். செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தில் முனைவர் பட்ட மேலாய்வையும் புதுதில்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் முதுமுனைவர் பட்டத்தையும் நிறைவு செய்துள்ளார்கள். அரவாணிகள் அன்றும் இன்றும், அரவாணியம், கல்வராயன் மலையாளிகள் அன்றும் இன்றும், கல்வராயன் மலையாளிகள் வாழ்வில் ஸ்ரீனிவாச பெருமாள், மாநில கல்லூரி பேராசிரியர்களின் தமிழ் பணி, தமிழ்ச் செவ்வியல் நூல்களில் திருநர், பாரதி வசந்தன் படைப்புலகம், கல்வராயன் மலை மலைவாசிகளின் வட்டார வழக்கு சொல்லகராதி ஆகிய நூல்களை எழுதியுள்ளார்கள். 2 நூல்களை தொகுத்து பதிப்பித்துள்ளார்கள். அதில் ஒரு நூல் சமூக வரலாற்றில் அரவாணிகள் என்பதாகும். மேலும் 50க்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளை எழுதியுள்ளார்கள். இவை மட்டுமல்லாமல் கலை இலக்கிய பெருமன்ற பரிசு, திருவையாறு தமிழையா கல்விக் கழகத்தின் செந்தமிழ் வேந்தர் விருது, தமிழ் செவ்வியல் நூல்களில் திருநர் என்ற நூலுக்காக தமிழ்நாடு அரசின் விருது ஆகியவற்றை பெற்றுள்ளார்கள் என்ற அறிமுகத்தோடு இன்றைய உரையை கேட்கலாம் வாருங்கள்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் இப்போது பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், திருநங்கையர் வாழ்வில் கூத்தாண்டவர். திருநங்கைகள் என்பவர் யார் என்பதை முதலிலே நாம் பார்க்க வேண்டும். திருநங்கையரை பற்றி தற்போது சமூகத்திலே விழிப்புணர்வு ஏற்பட துவங்கியுள்ளது. காரணம், பல சமூக அக்கறையுள்ள ஆய்வாளர்களும் சமூக தொண்டு புரிபவர்களும் திருநங்கைகளும் போராட துவங்கியதன் காரணம்தான் தற்போது சமூகத்திலே திருநங்கையர் தொடர்பான புரிதல் ஏற்பட துவங்கியுள்ளது என்றால் அது மிகையாகாது. அந்த வகையிலே திருநங்கையரை குறித்து பலரும் பலவாறு தன்னுடைய பங்களிப்பை சமூகத்திற்கு செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த வகையிலே நாம் இப்போது என்னுடைய இந்த சின்ன உரையிலே திருநங்கையருடைய வாழ்க்கையில் கூத்தாண்டவர் எந்த நிலையில் இருக்கிறார், கூத்தாண்டவர் என்றால் யார், திருநங்கைகள் அந்த கூத்தாண்டவரை வழிபடுவதற்கான காரணம் என்ன என்பதைத்தான் என்னுடைய இந்த சிறிய உரையிலே நான் சொல்ல வருகிறேன். நாம திருநங்கையர் அப்படின்ற சொல்லாடல் கூட 2006க்கு பிறகுதான் நம் தமிழ் சமூகத்திலே வருகிறது. இதற்கு முன்னாடி இல்லை இந்த திருநங்கையர். அதுக்கு முன்னாடி அரவாணி, அரவாணி என்ற பெயர். அதற்கு முன்னாடி அலி, பேடி இப்படின்ற இலக்கியங்கள்ல பேடு, பேடன் பல வகையான பெயர்கள் இருக்கின்றன. அதை பற்றி நாம் விரிவாக இங்கு பேச தேவையில்லை.
இந்த அரவாணி என்ற பெயர் 1997 கூவாகம் கூத்தாண்டவர் கோயில் திருவிழாவின் போது ஏற்படுத்தப்பட்டது. அதை அப்போதைய விழுப்புரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்தவர் திரு காவல்துறை ஆணையர் IPS அதிகாரி ரவி அவர்கள். அவர்தான் அரவானை கூத்தாண்டவனை கணவனாக நினைத்து தாலியை கட்டி கொண்டு மறுநாள் அவன் இறப்பின் போது தாலி அறுத்து தன்னை கணவனாக நினைத்து தாலி அறுக்கிறீர்கள், அதனால் தங்களை அரவாணி என்று அழைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார். அதன் பிறகுதான் இந்த அரவாணி என்ற பெயர் சமூகத்துக்கே தோன்றியது. அரவாணி பெயர் தோன்றியது மட்டுமல்ல, அதிலிருந்துதான் அவர்களுக்கான விடியலும் ஆரம்பமானது என்றே சொல்லலாம். ஊடகங்கள் அலி பேடி என்று எழுதப்பட்ட நிலை மாறி அரவாணி என்று எழுத தொடங்கின. அன்றிலிருந்தால் சமூகத்திலே அரவாணி என்ற பெயர் நிலை பெற்றது. அதன் பிறகு அரவாணி என்ற பெயர் சமயம் சார்ந்த பெயராக இருக்கிறதே என்று பல சமூகவியல் அறிஞர்கள் சொன்னதின் பேரிலே திருநங்கை என்ற பெயரை திரு நர்த்தகி நடராஜ் அவர்கள், திருநங்கை அவர்கள் முன்மொழிந்தார்கள். அதை அரசியல் சார்ந்த நிலையிலே அன்றைய முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் திருநங்கை என்ற பெயரை சமூகத்திற்கு கொண்டு வந்தார். அதுவும் மாறி இன்றைய நிலையிலே திருநர் என்பதை, ஏனென்றால் டிரான்ஸ்ஜெண்டர் என்பவர்கள் பாலினம் மாறுபவர்கள், ஆணிலிருந்து பெண்ணாகவும் பெண்ணிலிருந்து ஆணாகவும் மாறுபவர்கள் உண்டு சமூகத்திலே என்ற நிலையிலே டிரான்ஸ்ஜெண்டர் என்ற சொல்லுக்கு திருநர் என்ற சொல்லாடல் கொண்டு வரப்பட்டது. 10-11 வாக்கிலே தற்போது திருநர் என்ற சொல்லாடல் வந்துள்ளது. திருநங்கையர்கள் வழிபடக்கூடிய முக்கியமான கடவுள் அரவான் கூத்தாண்டவர். இன்னும் ஒரு கடவுள் இருக்கிறார், முர்கே வாலி மாதா, போத்தராஜ் மாதா என்று சொல்லக்கூடிய அகமதாபாத்திலே இருக்கக்கூடிய அந்த கடவுள். அது சேவல் மேல் அமர்ந்திருக்கு. முர்கே என்றால் சேவல், சேவல் மேல் அமர்ந்திருக்கு அந்த அம்மன். முர்கே என்றால் முர்கே வாலி மாதா. அது அவதார கடவுள், திருநங்கையுடைய அவதார கடவுளாக போற்றப்படுகிறார். ஆனால் இந்த கூத்தாண்டவர் அரவான் என்பவர் கணவனாக வழிபடக்கூடிய கடவுளாக போற்றப்பட்டு வருகிறார். இந்த அரவான் வழிபாடு என்பது வட தமிழகத்திலே மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது. இந்த கூத்தாண்டவர் அரவான் வழிபாடு இது எப்படி இந்த கூத்தாண்டவர் அரவான் என்பது எல்லாம் விளக்குவதற்காக பெரிய கதை இருக்கிறது. அதையெல்லாம் நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை அரவானுடைய வழிபாடு எப்படி கூத்தாண்டவர் திருநங்கையுடைய வாழ்க்கையிலே இருக்கிறது என்பதை பார்ப்பதற்காகத்தான் அமைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அதை தவிர்த்துவிட்டு திருநங்கைகள் தன்னுடைய வாழ்க்கையிலே தான் தான் ஒரு ஆணாக பிறந்து பெண்ணாக உணர்வால் பெண்ணாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம். திருமணம் என்பது நிகழப்பெறாத ஒன்றாக இருக்கும் இந்த காலத்திலே அரவான் தான் தன்னுடைய கணவன் என்று நினைத்து வாழ்க்கையில ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு முறையாவது தன்னுடைய ஏக தாபங்களை போக்கும் ஒரு முக்கிய நிகழ்வாகத்தான் அதை பார்க்க முடிகிறது. ஏனென்றால் ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் என்பது முக்கியம். அது மாதிரி பெண்ணாக உணர்கின்ற இந்த திருநங்கைகளுக்கு வாழ்க்கையில தாலி கட்டி அது என்பது ஒரு முக்கிய நிகழ்வாக கருதப்படுகிறது. முக்கியமான எல்லா திருநங்கைகளும் அதுக்காக ஏங்குறாங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாக தன்னுடைய மனதிலே இருக்கிற ஏக்கங்களை தாபங்களை கொட்டி தீர்த்து தாலி கட்டி அந்த அனுதாபங்களை எல்லாம் அந்த அழுகலத்திலே தீர்த்து விட்டு தாலி அறுத்து விட்டு விதவை கோலம் பூண்டு வீடு திரும்புவதைத்தான் நாம் இந்த ஒரு மனித இனத்தினுடைய உணர்வுகளை திருநங்கைகள் வாயிலாக நம் சமூகத்துக்கு உணர்த்துகிறது இந்த கூத்தாண்டவர் திருவிழா. தன்னுடைய கணவனாகத்தான் நினைக்கிறார்கள் எல்லா திருநங்கைகளும். இது மகாபாரதத்திலே வரக்கூடிய அந்த கதையை பின்புலமாக கொண்டிருந்தாலும் இந்த அரவான் கூத்தாண்டவர் என்பவர் திருநங்கைகளுடைய வாழ்க்கையில மிகவும் ஒன்றிணைந்து காணப்படுகிறார். அரவான் கணவனாக வழிபடக்கூடிய முதன்மையான கடவுளாக தமிழ் சமூகத்திலே இருந்து வருகிறது.
ஏனென்றால் மகாபாரதத்திலே வரக்கூடிய அந்த பின்புலமாக இந்த கதை கருதப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் முக்கியமாக கூவாகம் என்னும் கிராமம் தற்போது முதல்ல விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்தது, இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டம் பிரித்ததால் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கூவாகம் சின்ன கிராமம்தான். நாம் நினைச்சிட்டு இருக்கோம் கூவாகம் என்பது திருநங்கைகள் அதிகமாக வாழுகிறார்கள் என்று. கிடையாது. கூவாகத்திலே ஒரே ஒரு திருநங்கை மட்டும்தான் வருபவர்களுக்கு ஆசி வழங்குவதற்காக அங்கே ஒரு பண்ருட்டியை சார்ந்த ஒரு திருநங்கை அங்கே இருக்கிறார். மற்றவங்க யாரும் அங்கே இருக்கிறார். அது கூவாகம் வழிபாடு என்பது வட தமிழகத்திலே பாஞ்சாலி அம்மன், துறையம்மன் அந்த கோயிலோடு சேர்த்து வழிபாடு நடத்தப்படுகிறது. முக்கியமாக நாம் இன்னும் சொல்ல போனோம்னா பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய வில்லியனூர் அருகே பிள்ளையார் குப்பம் அங்கே இருக்கிற கூத்தாண்டவர் கோயில் பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது. அங்கும் பல திருநங்கைகள் சென்று தாலி அறுத்து கொண்டு தாலி கட்டி தாலி அறுத்து கொண்டு வராங்க. அதேமாதிரி பார்த்தோம்னா செஞ்சி வட்டத்தில் துத்திப்பட்டு, அதே மாதிரி திருக்கோயிலூர் வட்டம் வீரபாண்டி அருகே உள்ள ஒத்தம்பட்டு கிராமத்திலே இருக்கக்கூடிய அரவான் கோயில், திண்டிவனம் வட்டம் கிளியனூர், கொத்தட்டை போன்ற இரு இடங்களிலே இருக்கக்கூடிய அரவான் கோயில், சிதம்பரம் அருகில் கொத்தட்டை, கடலூர் அருகில் தேவனாம்பட்டினம் ஆகிய ஊர்களிலே இருக்கக்கூடிய அரவான் கோயில், இவ்வாறு பல கோயில்களிலே இந்த திருநங்கைகளும் ஒன்று கூடுகிறார்கள். இது அதிகமாக பழைய காலத்தில் இருந்தே இத்தகைய வழக்கு முறை ஒரு 40 ஆண்டு காலம், தோராயமாக ஒரு 40 ஆண்டு காலமாக தான் இத்தகைய வழிபாட்டிலே அரவாணிகள் அதிகமாக கூடுவதாக சில வாய்வழி செய்திகளும் சில ஆய்வுகளும் சொல்லுகின்றன. இதுக்கு முன்னாடி திருநங்கைகள் கூடுவது கிடையாது. கூவாகத்திலையும் அப்படிதான். முதல்ல ஒரு திருநங்கை வந்ததாகவும் வந்து இந்த திருவிழாவை, கூவாகம் திருவிழாவை பார்த்துவிட்டு செல்லும் வழியிலே மழை பிடித்ததாகவும், மழை பிடித்து விடுவதற்கு ரொம்ப நேரமாகத்தால அங்கே ஒரு வீட்டில் அவர் நின்றிருந்ததாகவும், தங்கியிருந்து அந்த வீட்டிலே தங்கியிருந்து மறுநாள் காலை சென்றதாகவும், அந்த திருநங்கை தங்கியிருந்த வீட்டிலே அந்த திருநங்கை போயிட்டாங்க, மும்பைக்கு போயிட்டாங்க. போயிட்டு அங்கு அவருக்கு பெரும் செல்வம் கூடியதாகவும், அதே மாதிரி அந்த திருநங்கை தங்கிவிட்டு மடைக்கு ஒதுங்கினாங்களே அந்த வீட்டில் பெரும் செல்வம் கொழித்து இருந்ததாகவும் நம்பப்படுகிறது, சொல்லுகிறார்கள், வாய்வழி வழக்காறிலே சொல்லுகிறார்கள். அதன் பிறகு மறு வருடம் அந்த திருநங்கை 10 திருநங்கைகளோட மும்பையிலிருந்து வந்தாங்க. வரும்போது அந்த வீட்டிலே தங்குவதற்காக எங்க வீட்டில் தங்கு, எங்க வீட்டில் தங்கு, இதை மாதிரி அவங்க அந்த ஒரு வீட்டில் தங்கிட்டு போன அந்த வீடு ரொம்ப பொண்ணும் பொருளும் அந்த வீட்டிலே கொழிச்சு பணக்கார ஆயிட்டாங்க. இந்த திருநங்கையும் பணக்கார ஆயிட்டாங்க. அதனால மறாவது வருடம் மறாவது வருடம் இப்போது கூட கூவாகம் கிராமத்திலே பல வீடுகளிலே விருந்தாளியாகத்தான் பல திருநங்கைகள் தங்கி வருவது மரபாக இருக்கிறது. இதை நாம பார்க்க முடியும். திருநங்கைகள் தன்னுடைய மனதிலே இருக்கும் ஏக்கங்களையும் மற்றவரிடம் சொல்ல முடியாத, சொல்லி அழ முடியாத அனைத்து வேதனைகளையும் அந்த ராத்திரி பொழுதிலே, சித்ரா பௌர்ணமி அந்த ராத்திரி பொழுதிலே அந்த சிறிய கூவாகம் கிராமத்திலே கழிக்கிறார்கள். கூவாகம் கிராமம் மட்டும் கிடையாது, இது மாதிரி இருக்க பல கிராமங்கள் இருக்கு. ஆனா பிரசித்தி பெற்றதாக கூவாகம் கிராமம் திகழ்கிறது. இதுதான் நம்ம சொல்லணும். அது அரவாணிகளுக்கான கடவுள் இல்லை, மறுபடியும் சொல்றேன். அப்படி உருவாக்கப்பட்டு விட்டு உருவாக்கி இருக்கிறார்கள், மீடியாக்கள் உருவாக்கி விட்டன, மீடியாக்கள் உருவாக்கி விட்டன அப்படி என்று தான் சொல்ல வேண்டும். இவ்வாறு கூவாகம் கூத்தாண்டவர் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து அரவான் கோயில்களும் கூத்தாண்டவர் கோயில்களும் இந்த திருநங்கைகளுடைய வழிபாட்டிலே நம்பிக்கையிலே ஒரு கணவனாக மதிக்கப்படுகிறார். கணவன் தன்னுடைய வாழ்க்கையிலே தான் ஒரு உண்மையான கணவனை தாலி கட்டி திருமணம் செய்து கொண்டு வாழ முடியவில்லை என்ற ஏக்கத்திலே இருக்கும் திருநங்கைகளுக்கு அரவான் கூத்தாண்டவர் ஒரு அவதார புருஷனாக திருநங்கைகளுக்கு திகழ்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையிலே திருநங்கைகளுடைய சடங்கு முறைகளை நாம் மதிக்க வேண்டும். அவருடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய செயல்களை நாம் எந்த நிலையிலும் செய்யக்கூடாது. அவர்களும் நம்முடன் வாழும் மனிதர்கள் என்ற சிந்தனையை சமூகத்திலே மேலோங்க செய்ய வேண்டும். அவங்களுக்கு நாம் நல்லது செய்யாட்டாலும் கெடுதல் செய்யாமல் இருக்க வேண்டும். அவர்களுக்கு வாழ்வதற்கான வாழ்வாதாரத்தை பெறுவதற்கான வழிகளை செய்ய வேண்டும். கல்வி கற்க அனைத்து முயற்சியும் ஒத்துழைப்பும் நாமும் நல்க வேண்டும். முக்கியமானது கல்வி. அவங்களுடைய அந்த அரவான் வழிபாட்டிலே, கூத்தாண்டவர் வழிபாட்டிலே அவங்க நினைக்கக்கூடிய கணவனாக ஏற்று வழிபடக்கூடிய அந்த நம்பிக்கை சார்ந்த விஷயத்திலே நாமும் அவர்களை மதிப்போம். இந்த திருநங்கைகள் சமூகம் மேலும் வளர்ச்சியடைய நம்மாலான உயர்ந்த செயல்களை அவர்களுக்கு செய்வோம். அவர்களுடைய பண்பாட்டை மதிப்போம். அவர்களுடைய வாழ்விற்கு உயர்வுக்கு துணை நிற்போம் என்று கூறி இத்தகைய நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய தங்களுக்கும் மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.